ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நேசித்த உறவுடன் புதிய வாழ்க்கையை புதிய பரிமாணத்துடன் ஒரு புதிய நபராக நீ வாழப் போகின்றாய் தங்கமே. உன் வாழ்க்கையில் தடைகள் தாண்டவம் ஆடிக்கொண்டு இருக்கின்றது. அதற்கு மாயை சூழ்ச்சியால் தடைகள் உன்னை சூழ்ந்து உள்ளது. நீ ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்கிறது. நீ நினைத்தது போல் உன்னால் வாழ்க்கை வாழ முடியாமல் தவிக்கின்றாய். உன் வாழ்க்கையில் வீண் விரய செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கின்றது. உன்னால் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாமல் தவிக்கின்றாய். உன் வாழ்க்கையில் வீண் விரய செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கின்றது. உன்னால் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாமல் தவிக்கின்றாய். உன் உறவுகளிடம் சற்று விலகியே இருந்து கொள் தங்கமே. அவர் புதிய நபராக புதிய வாழ்க்கையை உன்னுடன் இப்போது வாழப்போகின்றார். உன் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுகின்றாய். உனக்கான வரும் காலத்தை உருவாக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் நான் செய்வேன். உன் எதிர்காலம் இனி வசந்த காலம் ஆவது உறுதி. என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் இருக்கும் தங்கமே. நீ யாரை நம்பிக்கொண்டு இருந்தாயோ அவர்கள் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்களே என்ற உச்சக்கட்ட மன வேதனையில் இருக்கின்றாய். இவைகள் அனைத்தும் அவர்களின் மாயை வேலையே காரணம். நல்லவர்கள் போல் நாடகமாடிய அவர்கள் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள். அவர்கள் செய்த நம்பிக்கை துரோகம் இந்த ஜென்மம் அல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர்களுக்கு பரிகாரமே இல்லை. அவர்கள் செய்த பாவம் கர்ம வினையாக அவர்களையே தொடரும் தங்கமே. உன் வேதனைகளை மறந்து நிம்மதியுடன் இப்பொழுது உன் துணையுடன் சந்தோஷமாக நீ வாழ். அவர் இப்போது புதிய வாழ்க்கையை உன்னுடன் வாழ தயாராகி விட்டார். இனி நீங்கள் வாழப்போகும் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இருக்கும். செல்வம் உங்களை தானாக வந்து சேரும். இனி பண பிரச்சனையும் மன பிரச்சனையும் இல்லாமல் நான் உங்களை பார்த்து கொள்கின்றேன். உன் மன கவலைகளை என்னிடத்தில் சமர்ப்பித்து விடு. நிம்மதியாக இரு உன் துணையோடு. உனக்கு நல்ல காலம் நெருங்கிவிட்டது.
உன் கவலைகள் எல்லாம் மாறி ஆனந்தமாக வாழப்போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அதிசயமாக நடக்கும். உன் வாழ்க்கையை நீ வாழ முயற்சி செய். உன் துணையுடன் சந்தோஷமாக இரு. உன் அப்பன் உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்து அற்புதமான உலகத்திற்கு அழைத்து செல்கின்றேன். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.